திருவிவிலியம் அறிவோம். புதிய ஏற்பாடு. கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஆதாரமான திருவிவிலியம் எபிரேயம், கிரேக்கம், அரமேயம் ஆகிய மூன்று மொழிகளில் எழுதப்பட்டது. அதை புனித ஜெரோம் என்பவர் லத்தீன் மொழியில் முதன் முதலில் மொழி பெயர்த்தார். அதன் பெயர் கொல்காத்தி. அவரது திருவிழா செப்டம்பர் முப்பது. எனவேதான் செப்டம்பர் மாதத்தை விவிலிய மாதமாக கொண்டாடுகிறோம். திருவிவிலியம் மொத்தம் எழுநூற்று அறுபத்தாறு மொழிகளில் மொழி பெயர்க்கப்பட்டுள்ளது. திருவிவிலியத்தில் இரண்டு பிரிவுகள் உள்ளன. அவை பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடு ஆகும். திருவிவிலியத்தில் மொத்தம் எழுபத்தி மூன்று புத்தகங்கள் உள்ளன. அதில் பழைய ஏற்பாடு நாற்பத்தாறு புத்தகங்களையும் புதிய ஏற்பாடு இருபத்தேழு புத்தகங்களையும் கொண்டுள்ளது. முந்தைய அனுபவத்தில் திருவிவிலியத்தின் இரு பிரிவுகளில் ஒன்றான பழைய ஏற்பாட்டை பற்றி அறிந்து கொண்டோம். இந்த அனுபவத்தில் புதிய ஏற்பாட்டை பற்றி தெரிந்து கொள்ளலாம். புதிய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டில் மொத்தம் இருபத்தேழு நூல்கள் உள்ளன. புதிய ஏற்பாடு மட்டும் ஆயிரத்து அறுநூற்று இருபத்திரண்டு மொழிகளில் மொழி பெயர்க்கப்பட்டுள்ளது. இது கிறிஸ்துவின் பிறப்பிலிருந்து கிறிஸ்தவம் வளர்ந்த விதத்தை கூறுகிறது. மத்தேயு மத்தேயுவால் கூறப்பட்ட இந்த நற்செய்தியில் இருபத்தெட்டு அதிகாரங்கள் உள்ளன. இது இயேசுவின் வாழ்க்கை மற்றும் போதனைகளை விவரிக்கிறது. மார்க்கு மார்க்கு எழுதிய இந்த நற்செய்தியில் பதினாறு அதிகாரங்கள் உள்ளன. இது இயேசுவின் செயல்கள் மற்றும் அற்புதங்களை மையமாக கொண்டது. லூக்கா லூக்கா எழுதிய இந்த நற்செய்தி இருபத்தி நான்கு அதிகாரங்களை கொண்டுள்ளது. இது இயேசுவின் இரக்கத்தையும் உவமைகளையும் வலியுறுத்துகிறது. யோவான் யோவானின் நற்செய்தியில் இருபத்தொன்று அதிகாரங்கள் உள்ளன. இது இயேசுவின் அடையாளம் மற்றும் தெய்வீகத்தன்மையை மையமாக கொண்டுள்ளது. திருத்தூதர் பணிகள் லூக்கா எழுதிய இந்நூல் இருபத்தெட்டு அதிகாரங்களை கொண்டுள்ளது. இது கிறிஸ்தவத்தின் ஆரம்பகால வரலாற்றை விவரிக்கிறது. உரோமையர் பவுலின் இந்த கடிதம் பதினாறு அதிகாரங்களை கொண்டுள்ளது. இது மீட்பு மற்றும் நீதி பற்றிய இறையியல் விளக்கமாகும். ஒன்று கொரிந்தியர் கொரிந்திய கிறிஸ்தவர்களிடத்தில் உள்ள பிரச்சினைகளை எடுத்துரைக்கும் இந்த பதினாறு அதிகாரங்கள் கொண்ட கடிதத்தை எழுதியவர் பவுல். இரண்டு கொரிந்தியர் பவுல் எழுதிய இந்த கடிதத்தில் பதிமூன்று அதிகாரங்கள் உள்ளன. இது அவருடைய திருத்தத்து பணியின் அதிகாரத்தை பாதுகாக்கிறது.
கலாத்தியர் பவுலின் இக்கடிதம் ஆறு அதிகாரங்களை கொண்டுள்ளது. இது இயேசுவின் மீது கொண்ட நம்பிக்கையே முக்கியம் என்பதை வலியுறுத்துகிறது. எபேசியர் பவுல் எழுதிய இந்த கடிதத்தில் ஆறு அதிகாரங்கள் உள்ளன. திருச்சபையே கிறிஸ்துவின் உடல் என்பதை மையமாக கொண்டது. பிலிப்பியர் பவுலின் இந்த கடிதத்தில் நான்கு அதிகாரங்கள் உள்ளன. இது மகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமையை வலியுறுத்துகிறது. கொலோசையர் பவுல் எழுதிய இந்த கடிதத்தில் நான்கு அதிகாரங்கள் உள்ளன. இது கிறிஸ்துவின் மேன்மையை மையமாக கொண்டுள்ளது. ஒன்று தெசலோனிக்கர் பவுல் எழுதிய இந்த கடிதத்தில் ஐந்து அதிகாரங்கள் உள்ளன. இது தெசலோனிக்கர் திருச்சபையை ஊக்குவிக்கிறது. இரண்டு தெசலோனிக்கர் பவுலின் இந்த கடிதத்தில் மூன்று அதிகாரங்கள் உள்ளன. இது இயேசுவின் இரண்டாவது வருகையை பற்றி கூறுகிறது. ஒன்று திமோத்தேயு பவுல் எழுதிய இந்த கடிதத்தில் ஆறு அதிகாரங்கள் உள்ளன. இது கிறிஸ்தவர்களை வழிநடத்தும் தலைமைக்கான வழிமுறைகளை வழங்குகிறது. இரண்டு திமோத்தேயு பவுலின் இந்த கடிதத்தில் நான்கு அதிகாரங்கள் உள்ளன. இறைவனுக்கான பணியில் விடாமுயற்சியை மையமாக கொண்டது. தீத்து பவுல் எழுதிய இக்கடிதத்தில் மூன்று அதிகாரங்கள் உள்ளன. இது கிறிஸ்தவத்தை கட்டி எழுப்ப சரியான உதவியாளர்களை தேர்ந்தெடுக்க வழிகாட்டுதலை வழங்குகிறது. பிலமோன் ஒனேசிமை மன்னிக்கும்படியும் அவரை சகோதரராக நடத்தும்படியும் எழுதப்பட்ட பவுலின் பரிந்துரை கடிதம். எபிரேயர் இது பதிமூன்று அதிகாரங்கள் கொண்டுள்ளது மற்றும் கிறிஸ்துவின் மேன்மையை வலியுறுத்துகிறது. யாக்கோபு யாக்கோபு எழுதிய இந்த கடிதம் ஐந்து அதிகாரங்களை கொண்டுள்ளது. இது நடைமுறை கிறிஸ்தவ வாழ்க்கையை வலியுறுத்துகிறது. ஒன்று பேதுரு பேதுரு எழுதிய இந்த கடிதத்தில் ஐந்து அதிகாரங்கள் உள்ளன. இது துன்பத்தில் இருக்கும் கிறிஸ்தவர்களை ஊக்குவிக்கிறது. இரண்டு பேதுரு பேதுருவின் இந்த கடிதத்தில் மூன்று அதிகாரங்கள் உள்ளன. இதில் இயேசுவின் வருகையை பற்றி வலியுறுத்துகிறார். ஒன்று யோவான் யோவான் எழுதிய இந்த கடிதத்தில் ஐந்து அதிகாரங்கள் உள்ளன. இது அன்பை மையமாக கொண்டது. இரண்டு யோவான் யோவானின் இந்த சிறு கடிதத்தில் ஒரு அதிகாரம் உள்ளது. இது தவறான போதனையை பரப்புகிறவர்களை எச்சரிக்கிறது. மூன்று யோவான் தொடக்க கால கிறிஸ்தவர்களின் வாழ்க்கையை குறிக்கும் இந்த ஒரு அதிகாரம் கொண்ட கடிதத்தின் ஆசிரியர் யோவான் ஆவார்.
யூதா யூதா எழுதிய இந்த கடிதத்தில் ஒரு அதிகாரம் உள்ளது. இது தவறான போதகர்களை எச்சரிக்கிறது. திருவெளிப்பாடு யோவான் எழுதிய இந்நூலில் இருபத்திரண்டு அதிகாரங்கள் உள்ளன. இதில் இறுதி காலத்தில் ஏற்படும் சோதனைகளும் அதிலிருந்து மீண்டு கிறிஸ்துவில் நிலைத்திருக்க வேண்டியதன் அவசியத்தையும் கூறுகிறார். இறைவன் கொடுத்த பத்து கட்டளைகளை புதிய ஏற்பாட்டில் இறைமகன் இயேசு இரண்டே கட்டளைகளில் நமக்கு வழங்குகிறார். அவை: ஒன்று, அனைத்திற்கும் மேலாக இறைவனை அன்பு செய்வது. இரண்டு, தன்னை அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்வது ஆகும். இந்த இரண்டையும் நாம் கடைபிடித்தால் நமது சமுதாயத்தில் வன்முறை இருக்காது, குற்றங்கள் நடக்காது. நமது குழந்தைகளுக்கு இறைவார்த்தையை வாசிக்க கற்றுக் கொடுக்கும் போது அடுத்த தலைமுறை வன்முறை அற்ற அன்பின் சமுதாயமாய் மலரும். நம் மீது கொண்ட அன்பின் காரணமாக இறைமகன் இயேசு நமக்காக மனிதனாக பிறந்தார், நமக்காக இறந்தார், நம்மை மீட்டுக் கொண்டார், நமக்காக மீண்டும் வரவிருக்கிறார். எனவே அவரது வருகைக்காய் காத்திருக்கும் நாம் இறைவனின் வார்த்தையை தினமும் வாசித்து அதை தியானித்து நம் வாழ்வாக்குவோம். அன்பின் சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி. மீண்டும் அடுத்த இறை அனுபவத்தில் சந்திப்போம். அதுவரை இறைவனில் வளர்வோம்.